Hello friends, Ramya Veetu சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரானோட கால்களை எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம சூப்பு பண்ண போகிறோம். 1 கிலோ ப்ரானில் உள்ள கால் எடுத்து வச்சுருக்கிறேன். எப்படி நண்டு சூப்பு வந்து மழை காலத்தில் குடித்தா நமக்கு எதமாக இருக்குமோ அதே போல் தான் இருக்கும். நிறைய இடங்கள்ல வந்து இந்த ப்ரானோட காலை வந்து காய போட்டு பவுடர் பண்ணி சூப் மிக்ஸில் நம்ம கொடுக்குறாங்க. அதை ஹோட்டலில் கூட சூப் மிக்ஸில் அந்த பவுடர்லாம் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம தான் இன்னும் தூர போட்டுக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, காய வைக்கிறதுக்கு வசதி இருக்குதுன்னா இந்த மாதிரி கடல் ப்ரான்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா தூர போடாதீங்க. வாங்கி கொண்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா காய போட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் seafood soup செய்யும்போதும் சரி, வெஜ்ஜு சூப்பும் செய்யும்போதும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கு இதில் வந்து நம்ம வந்து ஒரு 6லேருந்து ஒரு 8 பேருக்கு நம்ம வந்து சூப் பண்ணலாம். 1 கிலோ இறால உள்ள காலில் எவ்வளோ தண்ணி நம்ம சூப்பில் போடுவோமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஜஸ்ட்டு 1 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்குறேன். இது வந்து நல்ல ஒரு 3/4 லிட்டருக்கு கொதிச்சு வத்துற வரைக்கும் நான் வேக விட போகிறேன். இது கூட இன்னும் ஒரு சில பொருட்கள் சேர்க்கணும், அதெல்லாம் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 200 கிராம் வெங்காயம், 100 கிராம் தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையை கிள்ளிட்டு கொஞ்சம் பிச்சு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் வறுத்தரைச்ச சீரக பொடி, ரோஸ்டட் சீரக பொடி. பொடியும் சேர்க்கணும், சீரகம் சேர்க்கணுமா, சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பொடி மட்டும் சேர்த்தா அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், சீரகத்தில் ஒரு ஃப்ளேவர் வரும். ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் இப்போ சேர்த்துருக்கிறேன். பிந்தி நம்ம திரும்பவும் சேர்ப்போம் தேவையை பொறுத்து. உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம். இதை மஞ்சள் உப்பு போட்டு நம்ம கையால் தேய்ச்சிலாம் வாஷ் பண்ண முடியாது, கையில் குத்தும். அதனால இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போதும். ஏன்னா சூப்பில் மஞ்சள் டேஸ்ட் முன்னே இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம 1 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோம்னா அதில் ஒரு 1/4 லிட்டர் தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா திறந்து வச்சு நல்லா கொதிக்க விட போகிறேன். ஒரு 3 ப்ரான் வாஷ் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா குடல்லாம் க்ளீன் பண்ணிட்டு. நிறைய பேருக்கு இன்னும் தெரிய மாட்டேங்குது, இந்த வயிற்று பகுதியில் இருக்குல்ல, அது வந்து முட்டை குடல். அதை க்ளீன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அது க்ளீன் பண்ண தேவையே இல்லை. அது முட்டை குடல். மேலே இருக்கிறது ஏறப்பை குடல். அந்த மேலே இருக்க குடலை தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். அது க்ளீன் பண்ணாமல் இருந்தோம்னா அதில் இருக்க ஏற மண் குப்பையெல்லாம் நம்ம வாயில் நறு நறுன்னு கடிபடும். அதை கண்டிப்பாக எடுத்துடணும். முதுகு பகுதியில் இருக்க குடல் தான் எடுக்கணும். இப்போ நான் இந்த சூப்புக்கு இந்த 3 ப்ரான் தான் எடுத்திருக்கேன், போதும். இதை பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ பொடிசாக முடியுமோ அவ்வளோ குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சூப்பில் தானே போட போகிறோம். இந்த மாதிரி பொடிசு பொடிசாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து இன்னொரு சின்ன பேன் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் பற்ற வைக்கல, அடுப்பை பற்ற வைக்கல. ப்ரான் நம்ம கட் பண்ணோம்ல, அந்த பொடி பொடி ப்ரானெல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா புரட்டிக்கலாம். இந்த பட்டர் மெல்ட் ஆகிற வரைக்கும். பட்டரில் பண்ணும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும், க்ரீமியாக இருக்கும்.
பட்டர் இல்லை அப்படின்னா எண்ணெய் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா உருகி அந்த இஞ்சி பூண்டு மணம் போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்குறேன். இந்த மைதா மாவும் நல்லா அந்த பட்டரில் வறுபடட்டும். நல்லா வறுபட்டதும் அந்த மணம் மாறும் தெரியும். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வறுத்தாலே போதும். அந்த பட்டர் நல்லா வெந்து வந்து பட்டரில் மைதா நல்லா வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 100 ml தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப வேணாம், ஏன்னா நம்ம சூப்புக்கு தேவையான தண்ணி சூப்பில் ஊற்றிருக்கோம். அதனால் இதில் ஜஸ்ட் ஒரு 100 ml. இதை ஒன்றும் பண்ண வேண்டாம், கொதிக்கெல்லாம் விட வேண்டாம். அந்த மாவு நல்லா கரைஞ்சதும் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நான் திறந்து வச்சு வேக வச்சேன். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு சிம்மில் விட்டுட்டேன். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ஒரு 3-4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இதில் ஸ்டாக் நல்லாவே இறங்கியிருக்கும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த நம்ம பருப்பு கடையிற மத்து இருக்குல்ல, அதை வச்சு இந்த தக்காளி வெங்காயம் இது எல்லாத்தையும் கொஞ்சம் மசிச்சு விட்டுட்டு அப்புறம் வந்து ஸ்டாக்கை வடிகட்டிக்க போகிறோம். இந்த மாதிரி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அதில் இருக்க ஸ்டாக்லாம் இன்னும் கூட நல்லா இறங்கும். தக்காளி வெங்காயத்தில் இருக்கிறதுலாம் குறைவாக தான் இருக்குன்னா கால்களை தனியாக புரட்டிட்டு வெங்காயம் தக்காளியை மட்டும் தனியாக நீங்கள் மசிக்கணும், மசிச்சுக்கலாம். இப்போ இதை வடிகட்டி நான் எடுத்துடுறேன். இதில் இருக்க ஸ்டாக் எல்லாமே நம்ம எடுத்து இப்போ இதில் நம்ம சேர்க்க வேண்டியதுன்னு பார்த்தா ப்ரான் வதக்கி சேர்த்து வச்சிருந்தோம்ல, அந்த மிக்ஸ் இதில் சேர்த்தாச்சு. சூப்புக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். நல்லா கொதிக்க விடுவோம். காரம் செக் பண்ணி உங்களுக்கு காரம் காணலை அப்படின்னா பெப்பர் சேர்க்கிறதா இருந்தால் இப்போ சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் கடைசியில் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம் இறக்குனதுக்கப்புறம். நான் இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா கலக்கலன்னு கொதிக்கும். இப்போ கொஞ்சம் மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இறக்கும்போது இன்னும் கொஞ்சம் மல்லித்தலை சேர்க்கலாம். அட்டகாசமாக வந்திருக்கு. இதில் வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வெஜிடபிள் வதக்கி சேர்க்கணும் சேர்த்துக்கலாம், முட்டை சேர்க்கணும் சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நான் இன்றைக்கு இப்படியே தான் பரிமாற போகிறேன். அது எவ்வளோ திக்னஸ், அந்த 1 டேபிள் ஸ்பூன் அந்த மைதா மாவுக்கு எவ்வளோ திக்னஸ் வருதோ அந்த திக்னஸ் தான். இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் அதுக்கப்புறம் வீடியோவுக்கு ஃபோட்டோவுக்கு வேணுமேன்னு சொல்லிட்டு 2 ப்ரான் வந்து வதக்கி நான் சேர்த்தேன். என்ன ஃபோட்டோவுக்கு வேணுன்றக்காக ரெண்டே ரெண்டு முழு ப்ரான் போட்டேன். ஜஸ்ட் லைட்டாக பட்டரில் லைட்டாக சாட்டை பண்ணி சேர்த்தேன். சூப்பு பாருங்க எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய ஒரே ஒரு பொருள் மல்லி இலை. எனக்கு காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. மல்லித்தலை தாராளமாக சேர்க்கணும். அதாவது சீ ஃபுட் சூப்னாலே கடைசியில் நீங்கள் மல்லித்தலை தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட எனக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லை. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ப்ரான் காலில் செய்த இந்த சூப்பை வந்து நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். அந்த காலில் தான் நீங்கள் செய்தீங்கன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. திரும்பவும் சொல்லலாம், இதெல்லாம் வந்து பவுடர் பண்ணி சூப் மிக்ஸாக விற்க இப்போ சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்கள் வீட்டில் நீங்கள் வாங்குகிற ப்ரான்ல மற்ற இது பார்க்க வேணாம். நீங்கள் வாங்கிட்டு வர ப்ரான் காலை நீங்களே க்ளீன் பண்ணி எடுத்துட்டு பவுடர் பண்ணி வைக்கணும், பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சூப் பண்ணி சாப்பிடுங்க. நீங்கள் பொரிச்சுலாம் சாப்பிட்டா அதில் சத்து கிடைக்காது. இதில் முழுக்க முழுக்க அப்படியே உங்களுடைய சத்து எல்லாமே அப்படியே வந்துடும். 1 கிலோ ப்ரான்ல நம்ம வந்து கால்களை எடுத்து வாஷ் பண்ணி நீட்டாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இந்த சூப்பு. நீங்கள் வந்து அளவு கம்மியாக இருக்குது, 1/4 கிலோ ப்ரான்ல உள்ள கால் தானா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்துக்கோங்க. அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதுக்காக நண்டு தான் போய் வாங்கணும்னு கிடையாது. எறா வாங்கிட்டு வந்தாலே அதில் உள்ள கால் வந்து உங்களுக்கு சூப் ஆகிடும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.